Sky Tamil நேயர்களுக்கு வணக்கம். எங்களுக்கு தமிழ் புத்தகத்தை தமிழகத்திலிருந்து தெரிவித்துக் கொடுத்த கத்தார் தமிழர் சங்கத்திற்கும் தமிழ் புத்தகத்தை வழங்கிய தமிழக அரசிற்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோல மேன்மேலும் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று எங்களுடைய அன்பான வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
என் பேர் நகுலன். நான் கத்தாரில் 4ஆம் வகுப்பு பிர்லா பொதுப்பள்ளியில் படிக்கின்றேன். எங்களுக்கு தமிழ் புத்தகத்தை இலவசமாக வழங்கிய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மிக்க நன்றி.
என்னோட பெயர் பரமேஸ்வரன். நான் கத்தாரில் ஒரு 11 வருஷமாக நான் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய பையன் பிர்லா பப்ளிக் ஸ்கூலில் 5th standard படிக்கிறாரு. தமிழ் புக்கு இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். தமிழ் புக்கு கிடைக்காம ரொம்ப சிரமப்பட்டோம். இப்போது தமிழ் புக்கு கத்தார் தமிழ் சங்கமும் ப்ளஸ் தமிழ்நாடு முதலமைச்சரும் கொஞ்சம் உதவி செய்து இங்கே தமிழ் புக் கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. தமிழக முதல்வருக்கும் கத்தார் தமிழ் சங்கத்துக்கும் ரொம்ப நன்றி.